ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரத்துக்கான ஸ்கூல் விட்டு வந்த குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் தாங்க செஞ்சு கொடுக்க போகிறோம். அது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வகையான ஸ்நாக்ஸுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைங்க. ஸோ மேக்ஸிமம் குழந்தைகளுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைன்னு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நாள் இது பண்ணியாச்சுங்க. இது வந்து டீ, இது எனக்கு குழந்தைகளுக்கு பொரித்து கொடுத்தாச்சு. மேக்ஸிமம் குழந்தைகளுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வீட்லேயே செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் இதுங்க. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா கொழக்கட்டைங்க. அது மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்குல்லங்க, அதில் செஞ்ச கொழக்கட்டை சுட சுட இருக்குது பாருங்கள். டேஸ்ட் ஓகே, நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். பாருங்கள், செம்மையாக இருந்தது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வகையான ஸ்நாக்ஸ். இன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா கொழக்கட்டை. நெக்ஸ்ட்டு நாள் பார்த்திங்கன்னா கிட்னி பீன்ஸ் இருக்குல்லங்க, அதையும் ஊற வச்சு வேக வச்சு இந்த மாதிரி மாங்காய் இப்போ சீசனில் கிடைக்கிதில்ல மாங்காய், அப்புறம் பெப்பர், சாட் மசாலா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு கொத்தமல்லி தழை கருவேப்பிலாம் போட்டு பண்ண சாலட்டுங்க. இது செம்மையாக இருக்கும், சாப்பிட்றக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், பக்கறக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அது மாங்காய் போட்டு சாப்பிடும்போது அந்த புளிப்பு சுவைக்கு இனிப்பு சுவைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வகையான ஸ்நாக்ஸ். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த சாலட் தாங்க, கிட்னி பீன்ஸில் செஞ்ச சாலட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம் கட் பண்ணி பெப்பர் சால்ட்டு போட்டு கொடுத்துட்டேன். ஃப்ரூட்ஸு தாங்க, சிம்பிளாக முடிச்சாச்சு. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி செய்யணும்ல, அதனால் ஃப்ரூட்ஸும் கொடுக்கணும். அதனால் இன்றைக்கி ஃப்ரூட்ஸும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முட்டை இருக்குல்லங்க, அதே வந்து நான் ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். ஸோ ஒரு நாளைக்கு வேக வச்சு கொடுப்பேன், ஒரு நாளைக்கு ஆஃப் ஆயில் ஆம்லேட் இந்த மாதிரி போட்டு கொடுப்பேன். இது ஒரு வகையான ஸ்நாக்ஸுங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வகையான ஸ்நாக்ஸ். இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸு இந்த ரெண்டும் தான் கொடுத்தேன். வாரத்தில் ஏழு நாட்களுக்கு ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான ஸ்நாக்ஸு. ஆப்பிளுங்க, இது வந்து நான் கட் பண்ணி தான் கொடுக்க போகிறேன். நெக்ஸ்ட் டேக்கு பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு இருக்குல்லங்க, அதையும் நான் வேக வச்சு கொடுத்துருக்கேன். அது கூட ஒரு கப் பாலுங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி சிம்பிளான ஸ்நாக்ஸுங்க. அது ஹெல்த்தியும் கூட, ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீக்லிஸ் ஒன்ஸ் கொடுங்க, இல்லைன்னா டூ வீக்ஸ் ஒன்ஸாவது கண்டிப்பாக கொடுங்க. நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.